மேற்கு மாவட்டம் அண்ணா நகர் தெற்கு பகுதி இளைஞரணி சார்பில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களினுடைய 102வது பிறந்த நாள் விழா, நாடு போற்றும் 4 ஆண்டு திராவிட மாடல் அரசின் சாதனை விளக்கம், கழக தலைவர் முன்னெடுத்திருக்கக்கூடிய ஓரணியில் தமிழ்நாடு ஆகியவற்றை விளக்கக்கூடிய இந்த விளக்க தெருமுனை கூட்டத்திற்கு வருகை தந்து தலைமையுரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய பகுதி துணை அமைப்பாளர் அண்ணா நகர் தெற்கு பகுதி இளைஞரணி சிவ சிதம்பரம் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பிரகாஷ், 106வது வட்ட செயலாளர் நவீந்திரகுமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் குட்டி என்கின்ற சுப்பிரமணி, இளைஞரணி பகுதி அமைப்பாளர் வெற்றி, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய சிவகுமார், கார்த்திக், மேகநாதன், கிஷோர்குமார், ஸ்ரீதர் உள்ளிட்டோர், நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணா நகர் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆருயிர் அண்ணன் MK மோகன் அவர்களே, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் 105வது வட்டத்தைச் சார்ந்த அண்ணன் அதியமான் அவர்களே, 105 ஆ வட்டத்தைச் சார்ந்த பொன்னுரங்கம் அவர்களே, 106வது வட்டத்தைச் சார்ந்த மகேஷ் ராஜா அவர்களே, 107 ஆ வட்டத்தைச் சார்ந்த சிவா அவர்களே, 107வது வட்டத்தைச் சார்ந்த கருணாநிதி அவர்களே, எனக்கு முன்பாக மிக சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய தலைமை கழகத்தினுடைய கழக இளம் பேச்சாளர் தங்கை ரோஜா அவர்களே, நிகழ்ச்சிக்கு நன்றியுரை ஆற்றுவதற்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞரணி பகுதி துணை அமைப்பாளர் மு. ஜெயராமன் அவர்களே, இளைஞரணி வட்ட துணை அமைப்பாளர் சரத்குமார் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய சென்னை மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளரும் பணிகள் நிலைக்குழு தலைவர் பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய உறுப்பினருமான அண்ணன் நே. சிற்றரசு அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்த மாலை வணக்கம். சொல்லிட்டீங்களா? யாரும் இருக்காங்களா? பசங்க இருக்காங்களா? இப்போ அந்த லாஸ்ட்ல இருக்கிறவங்க அப்படியே கொஞ்சம் உட்காருங்க. ஒரு 10 நிமிஷம் தான், கூட்டம் முடிஞ்சிடும், உட்காருங்க. கடைசியில் நிற்கிற தம்பி, தம்பி உட்கார வைங்கப்பா.
ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர், நம்முடைய கழக தலைவர் ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற இந்த பரப்புரை கூட்டத்தை ஒருங்கிணைத்து தொடங்கி இன்றைக்கு ஆழ்வார்பேட்டை பகுதியில் வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கை அந்த திட்டத்தை தொடங்கி இருக்கிறார். கழகத்தினுடைய இளம் தலைவர், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய சொந்த தொகுதியான சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் இன்று மாலை உறுப்பினர் சேர்க்கையான அந்த ஓரணியில் தமிழ்நாடு அந்த திட்டத்தை தொடங்கியிருக்கிறார். தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த சூழலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம்தான் தமிழ்நாட்டில் மிக வலிமையான கட்சியாக 7வது முறையாக ஆட்சி அமைக்கப் போகிறது என்று எல்லா நாளேடுகளும் ஊடகங்களும் கருத்து கணிப்பாளர்களும் 8 மாதங்களுக்கு முன்பாகவே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக 2வது முறையாக நம்முடைய கழகத் தலைவர் தளபதிதான் அமர்வார் என்று கூறிய பிறகும் ஓர் அணியில் தமிழ்நாட்டில் என்று ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் ஜாதி மத பேதமின்றி கட்சி பாகுபாடுகளின்றி இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான உறுப்பினர் சேர்க்கை பணி மட்டுமல்ல, எதிரிகளை, தமிழ்நாட்டை வஞ்சிக்க துடிக்கக்கூடிய பாசிச சக்திகளை, தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டை, தமிழர்களுடைய முகத்தை சிதைக்க நினைக்கக்கூடிய ஒன்றிய மோடி அரசினுடைய கயமைத்தனத்தை தோலுறுத்தி காட்டுவதற்கு ஓர் அணியில் திரள வேண்டும் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்லுவதற்கான மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், தலைவர் கலைஞர் சொல்லுவாரு, கையையும் காலையும் கட்டிக்கிட்டு ஓடுன்னு ஓட்ட பந்தயத்துல சொன்னா எப்படி ஓட முடியும் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக 2021 பொறுப்பேற்ற பிறகு கையையும் காலையும் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டினுடைய கைகளையும் கால்களையும் கட்டி போட்ட பிறகு ஓட்ட பந்தயத்தில் ஓடி முதலிடத்தில் வென்று காட்டியிருக்கக்கூடிய மாநிலமாக திராவிட மாடல் ஆட்சி செய்யக்கூடிய தமிழ்நாடு இருக்குது. இன்னைக்கு நமக்கு முன்னாடி பேசியவர்கள் அத்தனை பேரும் சொன்னாங்க, நம்ம தலைக்கு வைக்கக்கூடிய எண்ணெய்க்கு ஜிஎஸ்டி, முகத்துக்கு அடிக்கக்கூடிய பவுடருக்கு ஜிஎஸ்டி, அரிசிக்கு ஜிஎஸ்டி, பருப்புக்கு ஜிஎஸ்டி, காலில் போடுற செருப்புக்கு ஜிஎஸ்டி, போட்டுக்கிற துணிக்கு ஜிஎஸ்டி, எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி. மோடி அரசுக்கு தமிழ்நாடு ஒரு மாதம் கட்டக்கூடிய தொகை தனி மனிதராக இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் 1500 ரூபாய், தமிழ்நாட்டிலிருந்து 8500 கோடி ரூபாய் ஒரு மாதத்திற்கு ஜிஎஸ்டியாக தமிழ்நாடு அழுகிறது. ஒரு ரூபாய் தமிழ்நாடு கொடுத்தா மோடி அரசு திரும்பி தமிழ்நாட்டிற்கு தரக்கூடிய தொகை வெறும் 29 காசு.
கீழடி தமிழர்களுடைய தாய்மடி என்று ஆழ்வாராய்ச்சிகளின் மூலமாக கண்டுபிடித்து உலகினுடைய முதல் மாந்தர் பிறந்த இடம் எது அப்படின்னா நம்மளுடைய மதுரை அருகில் இருக்கக்கூடிய கீழடி. அந்த கீழடியில தோண்டி கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பொருட்கள், அந்த பொருட்களுடைய வயதை கண்டுபிடிப்பதற்கு செய்திகள்லாம் பார்த்திருப்போம். 5000 ஆண்டுகள் பழமையானது, 4000 ஆண்டுகள் பழமையானதுன்னு. அப்படி அந்த பொருட்களினுடைய வயதை கண்டுபிடிப்பதற்கு செய்யக்கூடிய கார்பன் டெஸ்ட், ஒரு பொருளை எடுத்தா அந்த பொருள் கண்டுபிடிப்பதற்கான அந்த டெஸ்டுக்கு 10 லட்சம் ரூபாய் செலவாகுது. தமிழ்நாடு அரசு 10 பொருட்களை தேர்வு செய்து ஒன்றிய அரசுக்கு அனுப்புது. மோடி அரசு 1 கோடி ரூபாய் அந்த பொருட்களுக்கு செலவு செய்வதற்கு வக்கில்லாமல் தமிழ்நாட்டில் ஒரு மாதத்திற்கு 8500 கோடி ரூபாயை வாங்கிட்டு மீதி 5 பொருட்கள் தான் எங்களால் தேர்வு செய்ய முடியும், 5 பொருட்களுக்கு எங்ககிட்ட ஃபண்டு இல்லைன்னு சொல்லி 5 பொருட்களை திருப்பி அனுப்புது. தம்பி இளைஞரணி கொஞ்சம் ஷால் அப்புறம் போட்டுக்கூடாதா? கூட்டத்தை கட்டுப்படுத்துங்க பிரகாஷ், என்ன அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? 10 பொருட்களை அனுப்புது மோடி அரசுக்கு தமிழ்நாடு அரசு. ஆனா தமிழ்நாடு அரசு அனுப்பிய அந்த 10 பொருட்கள்ல 5 பொருட்களை நாங்க எங்களுக்கு ஃபண்ட் இல்லைன்னு சொல்லி 5 பொருட்களை திருப்பி அனுப்புது. ஆனா அதே மோடி அரசு ராமாயண அருங்காட்சியகம் கட்டுறதுக்கு 2000 கோடி ரூபாய், அவங்களுடைய கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சரஸ்வதி நாகரிகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு 2500 கோடி ரூபான்னு பல கோடிகளை அவருடைய கற்பனை கதாபாத்திரங்களுக்கு செய்வதற்கு, கண்டுபிடிப்பதற்கு, ஆராய்வதற்கு மோடி அரசு கொடுத்துட்டு இருக்கு. ஆக தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு, தமிழ்நாட்டு குழந்தைகளுடைய கல்வி செலவுக்கு 2152 கோடி ரூபாய் தர வேண்டிய தொகை, அந்த தொகையே தர மறுக்குது. அதை கேட்கும் பொழுது உங்க குழந்தைங்களுக்கு நீங்க ஹிந்தி சொல்லிக் கொடுங்க, மூன்றாவதாக ஒரு மொழியை சொல்லிக் கொடுங்க, அப்பதான் நாங்க உங்களுக்கு தர வேண்டிய தொகையை தருவோம்னு திரும்ப திமிரோடு இருமாப்போடு பாஜக அரசு, மோடி அரசு பேசுது. அப்ப தமிழ்நாடு தான் அதிகமான நிதி பங்களிப்பை கொடுக்கிறது. தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய நிதியை திருப்பி தரல. தமிழ் அதை கேட்டா நீ ஹிந்தி படின்னு சொன்னா ஒரு 2000 கோடி இல்ல 10,000 கோடி ரூபாய் திருப்பி கொடுத்தா கூட தமிழ்நாட்டில் மூன்றாவதாக ஒரு மொழியை அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்ன ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர். ஏன் நமக்கு என்ன இந்த மொழிகளின் மீதும் கோபமா? ஹிந்தி கத்துக்க கூடாது நமக்கு என்ன கோபமா?
விருப்பம் இருக்கக்கூடியவங்க கத்துக்கிட்டோம். தமிழ் மொழியில படித்து, தமிழும் ஆங்கிலமும் மட்டும் படித்து தமிழர்கள் 195 நாடுகள்ல உலகம் முழுவதும் 195 நாடுகள்ல உயர் பொறுப்புகள்ல இருக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் இங்க படிக்க, இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய இளைஞர்களுடைய பெற்றோர்கள், நீங்க படி, டிசிஎஸ்க்கு போ, அமேசானுக்கு போ, இன்னும் சிடிஎஸ்க்கு போ, அக்சென்சர் போ, ஐபிஎம் போ, கூகுள் போ, வெளிநாடுகளுக்கு போ அப்படின்னு சொல்றாங்க. யாராவது படிச்சு, நீ படிச்சுட்டு ஹிந்தி படி, குஜராத்துக்கு போ, உத்தரப்பிரதேசத்துக்கு போ, பீகாருக்கு போ, யாராவது சொல்றோமா? ஏன்? காரணம் என்னன்னா தமிழும் ஆங்கிலமும் போதும், உலகை ஆள்வதற்கு ஆங்கிலம் ஒன்று போதும். ஆக மூன்றாவது ஒரு மொழியை திணிப்பது அப்படிங்கிறது வெறும் மொழி திணிப்பு மட்டும் கிடையாது, கலாச்சார திணிப்பு, பண்பாட்டு திணிப்பு, தமிழர்களுடைய வரலாற்றை பண்பாட்டை சிதைக்கக்கூடிய ஒரு வேலையை பாஜக அரசு செய்து கொண்டிருக்கிறது. பண்டு கேட்டா கிடையாது, தமிழ்நாட்டிற்கு சிறப்பான திட்டங்களை அறிவிக்கணுமா, அதற்கும் அனுமதி கிடையாது. ஆனா தமிழ் மேல மட்டும் மோடிக்கு ரொம்ப பாசம். இங்க தமிழ்நாட்டுக்கு மோடி வந்துட்டாரு அப்படின்னா, அமித்ஷா வந்துட்டாருன்னா வணக்கம்னு தமிழ்ல சொல்லிட்டா பாஜக காரனுக்கெல்லாம் செலுத்துக்குது. பாத்தீங்களா பாத்தீங்களா, திருவள்ளுவரை விட மிக சிறப்பாக தமிழ் பேசக்கூடிய ஆள் யாரு அப்படின்னா அது மோடி தான் அப்படிங்கிறோம். வீட்டுல கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறோம். எந்த யார் போயிட்டு கோழியை பிடிச்சு குழம்பு வைக்கிறதுக்கு கோழி பிளீஸ் கம் அப்படின்னா வருமா? கோழி சட்டி குழம்புல கொதிச்சிட்டு இருக்குது வா அப்படின்னா வருமா? கோழிக்கு புரியக்கூடிய மொழியில போ போன்னு கூப்பிட்டா கோழி வரும், பிடிச்சி அடிச்சு குழம்பு வச்சிடலாம். மோடிக்கு நன்றாக தெரியும், இந்தி பேசினா தமிழ்நாட்டுல எடுபட முடியாது, குஜராத்தி அவருடைய தாய்மொழி பேசினா தமிழ்நாட்டுல எடுபட முடியாது, தமிழர்களை ஏமாத்தணும்னா தமிழ்ல தான் பேசணும்னு வணக்கம் தமிழ்நாடுன்னு வந்து பேசுறாரு. தமிழர்கள் அறிவில் சிறந்தவர்கள். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞரால் பண்படுத்தப்பட்டவர்கள். நீ தமிழ்நாட்டுல வந்து தலையில தண்ணி குடிச்சு காட்டினாலும் 40க்கு 40 தமிழ்நாட்டுல உதய சூரியன் தான் உதிக்கும் என்று அறுதியிட்டு கூறிய மக்கள் தமிழ்நாட்டினுடைய மக்கள். அப்ப தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய சக்திகள் யார், தமிழ்நாடு வளரக்கூடாது என்று நினைப்பவர்கள் யார் அப்படிங்கிறத படம் போட்டு காமிச்ச ஒரே தலைவராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நம்முடைய கழக தலைவர் இருக்கிறார். அந்த கூட்டணியை முறியடிக்கணும். 2026 மக்கள் மேல ரொம்ப பாசம் இருக்கிற மாதிரி அடிமை கூட்டம், தற்கூரி கூட்டம், ஆமை கூட்டம்னு பல கூட்டணிகளோடு பாஜக கூட்டணி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளார கலர் கலர் சாயங்களை பூசிக்கிட்டு வருவாங்க.
அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஓர் அணியில் தமிழ்நாடு என்று இந்த ஒரு பரப்புரை திட்டத்தை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார். இதுல என்ன சிறப்புன்னா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு வீடு வீடாக சென்று தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு செய்திருக்கக்கூடிய சாதனைகள் என்ன என்று பட்டியலிட்டு சொல்றார். அண்ணா திமுக படம் போட்டிருக்கக்கூடிய வீடு, ரெட்டலை சின்னம் படம் போட்டு இருக்குது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் வெளியில வந்து சொல்றாரு, ஐயா போங்க ஐயா, எங்களுடைய ஓட்டு உதயசூரியனுக்கு தான், நீங்க தான் அடுத்த முதலமைச்சர் என்று சொல்லக்கூடியது திமுகவினுடைய தொண்டர்கள் அல்ல. ஜெயலலிதா படம் போட்டிருக்கக்கூடிய, இரட்டை இலை படம் போட்டிருக்கக்கூடிய அண்ணா திமுக தொண்டர்களாக இருக்கக்கூடிய பெண்கள். அந்த அளவிற்கு பெண்களுக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்னென்ன திட்டங்கள் செய்தார் அப்படிங்கறதெல்லாம் இதற்கு முன்பாக பேசியவர்கள் எடுத்து சொன்னாங்க. அந்த அளவிற்கு ஜெயலலிதா அவர்கள் இறந்து போறாங்க. ஜெயலலிதா இறந்து போன உடனே அண்ணா திமுக கரைவேட்டி கட்டிய தொண்டர்கள் ஜெயலலிதாவுடைய சமாதிக்கு போயிட்டு அடுத்ததாக நேராக சென்ற இடம் கோபாலபுரம். நம்மளுடைய தலைவர் தளபதியினுடைய கரங்களை பிடித்துக் கொண்டு நீங்க தான் அம்மாவுடைய சாவுக்கே வழிகாட்டணும் கண்ணீர் மல்க கூறினார்கள். அதே தொண்டர்கள் இந்த தலைவனுடைய கரங்களை இன்றைக்கு வலுவாக கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி மாதிரி முதுகெலும்பில்லாத அடிமை கூட்டமாக இருந்தாலும், இன்னொரு புதுசா ஒரு தம்பி வந்திருக்கிறாரு, அவர் கட்சி ஆரம்பிச்சார், நடிகர். அவருடைய கொள்கை என்னன்னு ஒரு மாசம் கேட்டோம். ஒரு மாசம் கொள்கை என்னன்னு கேட்டதுக்கு அப்புறம் இப்படியா இருந்தா என்ன கொள்கை கொள்கைன்னு கேட்கிறாங்கன்னு விழுப்புரத்துல ஒரு பெரிய கூட்டத்தை போட்டு என்னுடைய கொள்கை திமுக அளிக்கிறது தான் அப்படின்னார். அந்த வடிவேல் காமெடி மாதிரி செத்து கிடக்கிற நாயெல்லாம் என்ன கடிச்சுதான் செத்து போச்சு அப்படிங்கிற மாதிரி யார் யாரையோ பார்த்துட்டோம். பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலிருந்து அதற்கு முன்பாக உடம்பெல்லாம் மூளை, மூளையெல்லாம் சிந்தனைன்னு சொல்லக்கூடிய ராஜகோபாலாச்சாரியார்ல இருந்து நரேந்திர மோடி காலம் வரைக்கும் திமுகவை தொட்டு பார்த்த அத்தனை பேருக்கும் இரங்கல் கடிதம் எழுதி மணிமண்டபம் கட்டி கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஒரே ஒரு சிறிய குறிப்போட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். தலைவர் கலைஞர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். மிக கடுமையான பஞ்சம் எங்க அப்படின்னா இங்க இல்ல, குஜராத்ல 1970கள்ல. எப்பேற்பட்ட பஞ்சம்னா, மாட்டு சாணி இருக்குது பாத்தீங்களா, வரட்டி தட்டி வச்சிருப்பாங்க அடுப்பெரிப்பதற்காக. அந்த வரட்டியை எடுத்து தண்ணியில கரைச்சி அதுல தேங்கி இருக்கக்கூடிய கோதுமை அரிசி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை அரைத்து சாப்பிடக்கூடிய அளவிற்கு மிக மோசமான அளவிற்கு பஞ்சம் தலைவிரித்தாடிய காலம். அன்றைக்கு தமிழ்நாட்டிலிருந்து 1000 டன் அரிசியை தமிழ்நாட்டிலிருந்து குஜராத்திற்கு அனுப்பியவர் நம்மளுடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
அன்றைக்கு மோடியினுடைய வயது 16, 17 தான். மோடியோடைய அம்மாவுக்கே படியளந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். ஆக இந்த இயக்கத்தை யாரெல்லாம் தொட்டு பார்க்க வேண்டும், யாரெல்லாம் அழித்து பார்க்க வேண்டும், திமுக ஒரு இயக்கமே இல்லாம செஞ்சிடுவேன் அப்படின்னு மார்தட்டி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் மலர் வளையம் வைத்த ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர். இன்றைக்கு அந்த வகையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த ஒப்பற்ற தலைவர் தமிழர்களுடைய உரிமை காக்க, இனமானம் காக்க, மொழி காக்க, தமிழர்களுடைய உரிமை குரலாக, குரலற்றவர்களுடைய குரலாக நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக ஒவ்வொரு திட்டமாக தீட்டிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய திட்டங்களை இளைஞர்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் வண்ணம், தமிழர்களுடைய கொள்கைகளை, பண்பாட்டை உலகறிய செய்யும் வண்ணம் தமிழ்நாட்டினுடைய இளம் தலைவர் நம்முடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இன்றைக்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக பாசிச சக்திகளுக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் திமுகவை ஒழிச்சுடணும் அழிச்சுடணும்னு சொல்லி அத்தனை பேர் கங்கணம் கட்டிக்கொண்டு கலர் கலர் ரீல் பூசிக்கொண்டு அடியெடுத்து படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பேர் வந்தாலும் தமிழ்நாட்டில் கடைசி கருப்பு சிவப்பு தொண்டு போட்டிருக்கக்கூடிய தொண்டன் இருக்கும் வரை இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியாது என்று கழக தலைவர் அவர்களுடைய வழியில் சொல்லி, வரக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறது தேர்தல் காலம் தொடங்கிடுச்சு. வரநூறு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இலக்கு நிர்ணயித்திருக்கிறார். அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் எப்படி நம்முடைய கழக தலைவர் அவர்களுடைய நலத்திட்டங்கள் திட்டங்கள் சென்றடையாத வீடே இல்லை என்று சொல்லுகிறோமோ, அதே போல இந்த அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் தொடர்ந்து நலத்திட்டங்களினுடைய நாயகர்களாக பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள்னு தொடர் கூட்டங்கள் நடத்தி அந்த கூட்டங்களின் வாயிலாக அந்த பகுதி மக்களுடைய தேவைகளை அறிந்து அதை செய்து கொடுத்திருக்கிறார்கள். 200 அல்ல 234ஐயும் வென்று காட்டுவோம். வெல்லட்டும் திராவிட மாடல், கழக தலைவர்களுடைய கரங்களை வலுப்படுத்துவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.